ஓம் வனமாலி கதேச்சார்யே சங்கி சக்ரே சனந்தயே ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ விரக்ஷது. ஆதிரன் யூடியூப் சேனல் வழியாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஜோதிட நுட்பம் என்ற பகுதியிலே தொடர்ந்து நாம் இந்த ஜோதிடம் சம்பந்தமான சாதாரண மக்கள் அறிந்து கொள்ளாத, சாதாரண மக்களுக்கு தெரியாத பலவிதமான நுணுக்கங்களை பார்த்து வருகிறோம். ஏன் இந்த மாதிரியான ஜோதிட நுட்பம் சார்ந்த விஷயங்களை நாம் பார்க்கிறோம் என்று சொல்லும் போது, சாதாரண மக்களும் இந்த ஜோதிடம் சம்பந்தமான அறிவுகள் பெற்றிருக்க வேண்டும், இது கட்டாயமானதாக இருக்கிறது என்ற ஒரு எண்ணப்பாங்கிலே இந்த ஜோதிட நுட்பங்கள் வாயிலாக பலவிதமான அடிப்படை விஷயங்களை தெரியப்படுத்தி வருகிறோம். தொடர்ந்து ஆதிரன் யூடியூப் சேனலோடு நீங்கள் இணைந்திருக்கும் போது பலவிதமான அறியாத தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள வாய்ப்பாக அமைகிறது. அந்த அடிப்படையிலே இப்போது ஜோதிடத்தின் அறியாமை என்று தொடர்ந்து கடந்த வாரம் ஒரு காணொளி பார்த்திருந்தோம். அதனுடைய பகுதி இரண்டாக இந்த பகுதி தொடர்கிறது. இதிலே நாம் முக்கியமாக ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம், தசாபுக்தி அமைப்பு. இந்த தசாபுக்தி அமைப்பு என்ன, நாம் அன்றாட வாழ்விலே செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு என்ன என்பதை பற்றி ஆழமாக இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். நாங்கள் ஒரு ஜோதிடராகவும் ஆலய குருவாகவும் இருக்கும்போது எங்களிடத்திலே வரக்கூடிய சாதாரண மனிதர்கள் உடனே என்ன ஒரு கேள்வி கேட்கிறார்கள் என்றால், ஐயா திருவாதிரை நட்சத்திரத்திற்கு இப்போது நேரம் எப்படி இருக்கிறது, ஐயா கும்ப ராசிக்கு இப்போது பலன்கள் எப்படி இருக்கிறது, ஐயா அனுஷ நட்சத்திரத்திற்கு இப்போது என்ன விதமான நற்பலன்கள் தீய பலன்கள் இருக்கிறது என்று தங்களுடைய ராசியையும் தங்களுடைய நட்சத்திரத்தையும் சொல்லி ஜோதிடரிடத்திலேயோ அல்லது கோயில் குருமார்களிடத்திலேயோ கேட்கின்ற வழக்கம் நீண்ட நெடுங்காலமாகவே இருந்து வருகிறது. இதை பற்றி ஏன் நான் இப்போது பேசுகிறேன் என்று சொல்லி கேட்டால், பொதுவாக ஒரு திருவாதிரை நட்சத்திரக்காரர் வந்து தனக்கு பலன் கேட்கும் போது ஒரு திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உரிய பலன் இப்போது கிரக சஞ்சாரம் கோல்சார அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பொதுவாக சொல்லுகின்ற பலனை விட, ஒரு கும்பராசிக்காரர் வந்து எனக்கு இப்போது எப்படி பலன் இருக்கிறது என்று கேட்டு அவருக்கு நாங்கள் சொல்லக்கூடிய பலனை விட, ஒரு அனுஷ நட்சத்திரக்காரர் வந்து கேட்கும் போது அவருக்கு சொல்லுகின்ற பலனை விட துல்லியமானதாக இருக்கக்கூடியது தசாபுக்தி அமைப்பு என்று ஒரு விஷயம்.
இது என்ன தசாபுக்தி அமைப்பு என்று சொல்லி கேட்டால், ஒவ்வொருவரும் பிறக்கும் போது ஒவ்வொரு நட்சத்திரத்திலே நாம் பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரத்திற்கு என்று ஒரு அதிபதி இருப்பார். இந்த சூரியன் முதலாக ஒன்பது கிரகங்களிலே ஒவ்வொரு கிரகங்களுக்கு மூன்று மூன்று நட்சத்திரங்கள் என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கின்றோமோ அந்த நட்சத்திரத்திற்கு உரிய தசாநாதரனுடைய தசை நம் பிறவியில் இருந்து ஆரம்பமாகிறது. தொடர்ந்து அவருடைய தசை முடிந்தவுடன் அடுத்த கிரகத்தினுடைய தசை, அவருடைய தசை முடிந்தவுடன் அடுத்த கிரகத்தின் தசை என்று சொல்லி ஒவ்வொரு நவக்கிரகங்களினுடைய தசா காலமும் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து போகிறது. நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையிலே ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் நூத்தி இருபது வருடம், நூத்தி இருபது வயது என்பதை அடிப்படையாக கொண்டு நூத்தி இருபது வருடத்தை ஒன்பது கிரகங்களுக்குமாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது சமமாக பிரித்து கொடுக்கப்படவில்லை. கேதுவிற்கு ஏழு வருடங்கள், சுக்கிரனுக்கு இருபது வருடங்கள், சூரியனுக்கு ஆறு வருடங்கள், சந்திரனுக்கு பத்து வருடங்கள், செவ்வாய்க்கு ஏழு வருடங்கள், ராகுவுக்கு பதினெட்டு வருடங்கள், குரு பகவானுக்கு பதினாறு வருடங்கள், சனீஸ்வர பகவானுக்கு பத்தொன்பது வருடங்கள், புத பகவானுக்கு பதினேழு வருடங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இது போன்ற வருட காலங்கள் தசா காலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் என்ன நட்சத்திரத்தில் பிறக்கிறோமோ அந்த நட்சத்திரத்திற்கு உரிய கிரகத்தின் தசை நமக்கு ஆரம்பமாகிறது. அதைத் தொடர்ந்து அது முடிந்தவுடன் அடுத்த கிரகத்தினுடைய தசை, அது முடிந்தவுடன் அடுத்த கிரகத்தின் தசை என்று தசா காலங்கள் நமக்கு மாறுகின்றது. இந்த தசா காலம் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே எப்போது எது நடக்கப் போகிறது என்பதை நாம் துல்லியமாக சொல்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. ஒருவர் இப்போது கடனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்றால், பெரும் கடனாளியாக இருக்கிறார் என்றால் கட்டாயமாக அவருக்கு ஆறாம் அதிபதியினுடைய தசை நடக்கிறது என்று நாம் சொல்லலாம். ஏனென்று கேட்டால் ஆறாம் அதிபதி என்பவர் கடனை கொடுக்கக்கூடிய கிரகம், அல்லது நோய்களை கொடுக்கக்கூடிய கிரகம், அல்லது எதிரி பிரச்சனைகளை கூடுதலாக கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படியாக ஆறாம் அதிபதியின் தசா இப்போது நடக்கிறது என்றால் அவர் கட்டாயமாக கடனாளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, நோய்வாய்ப்படக்கூடிய சூழ்நிலை, எதிரி தொல்லைகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அவருக்கு ஏற்படும். இப்போது இந்த கோல்சார அமைப்பிலே எனக்கு குரு பெயர்ச்சி நன்றாக இருக்கிறது, எனக்கு சனி பெயர்ச்சி நன்றாக இருக்கிறது, ராகு கேது பெயர்ச்சி நன்றாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ராசிக்காரர்கள் கூட இந்த கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை போன்ற விஷயத்தை அனுபவிப்பார்கள். ஏன் என்று கேட்கும் போது அதற்கு காரணம் இந்த தசாதான். எங்களுடைய எங்களுடைய ஜோதிட சாஸ்திரத்திலே நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு மனிதனுக்கு கிட்டத்தட்ட முப்பது முதல் நாற்பது சதவீதம் வரை இந்த கோல்சார பலன்கள், அதாவது நாம் வாராவாரம் பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய பலன், மாதா மாதம் பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய பலன் என்று சொல்லக்கூடிய இந்த கோல்சார பலன் முப்பது முதல் நாற்பது சதவீதம் வரை மனிதனுக்கு ஆதிக்கம் செலுத்துகிறது. ஏனைய அறுபது முதல் எழுபது சதவீதமான ஆதிக்கம் இந்த தசாபுக்தி மூலமாகவே நமக்கு கிடைக்கிறது என்பது ஜோதிடத்தின் கணிதமாக சொல்லப்படுகிறது. ஆக நம்முடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய சம்பவங்கள், இப்போது நடக்கின்ற சம்பவம், எதிர்காலத்திலே நடக்கக்கூடிய சம்பவம் என்பது இந்த தசாபுக்தியின் கணிதத்தின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது. இந்த தசாபுக்தி கணிதம் எப்படி பார்க்கப்படுகிறது என்று சொல்லும் போது, இப்போது என்ன தசை நடக்கிறது, நம்ம தசாநாதன் ஜாதகத்திலே எத்தனையாம் வீட்டிற்கு அதிபதியான கிரகம், அந்த தசாநாதன் இப்போது எந்த வீட்டில் இருந்து தசை நடத்துகிறார் என்பதை பொறுத்து அதற்குரிய பலன்கள் சொல்லப்படும். ஆகையினாலே ஆனால் அதற்கென்று இந்த கோல்சார பலனை நாங்கள் பார்க்க தேவையில்லையா? இந்த கோல்சார பலன் என்று சொல்லப்படக்கூடிய அன்றாடம் நிகழ்கின்ற கிரக சஞ்சார கிரக சஞ்சாரத்தினுடைய பலனை நாம் பார்க்க தேவையில்லையா என்று கேட்டால் அது அப்படியும் கிடையாது. ஏனென்று கேட்டால் இந்த பலனோடு இவரும் சேர்ந்தே இணைந்தே நமக்கான பலன்களை கொடுக்கிறார். இது ஒரு பொது பலன். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சில இடங்களிலே பொதுவாக சிலர் பலன் சொல்லும் போது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது இப்படியான பலன் இருக்கிறது என்று சொன்னால் எல்லா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் அது பொருந்தி போவது கிடையாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்படியான பலன் என்று சொல்லும் போது எல்லா சிம்ம ராசிக்காரர்களுக்கும் அந்த பலன் பொருந்தி போவது கிடையாது. இது யதார்த்தமாக நாம் அன்றாட வாழ்க்கையிலே பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்கிறது. எது ஏன் இப்படியான சம்பவம், எதற்கு இப்படியான சம்பவம் என்று கேட்டால், அடிப்படையில் நாம் தசாபுக்தியை அவதானிக்காமல் வெறுமனே இந்த கோல்சார பலனை பார்க்கும்போது இது போன்ற மாற்றங்கள் ஒருவருக்கு இதனுடைய பலன் அதிகமாகவும் சிலருக்கு இதனுடைய பலன் குறைவாகவும் ஜாதகத்திலே வெளிப்படுவதற்கு காரணம் இந்த தசாபுக்தி. தனிப்பட்ட ஜாதகத்திலே நாம் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறோம், நம்முடைய லக்னத்தில் இருந்து இப்போது என்ன தசை நடக்கிறது, அந்த தசாநாதர் யார், நமக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகமா தீமை செய்யக்கூடிய கிரகமா, இன்று இது போன்ற எல்லா விதத்திலுமே ஒரு பலனை நாம் பல விதத்திலே சிந்தித்து பார்த்து பலன் சொல்லும் போதுதான் அந்த பலன் துல்லியமானதாக அமைகிறது என்பதை இந்த ஜோதிட அறியாமை என்ற பகுதியின் இரண்டாம் பாகத்திலே தெளிவாக பார்த்து, தொடர்ந்து ஜோதிட அறியாமை மூன்றாம் பாகம் நான்காம் பாகங்களில் இது போன்ற மேலதிகமான பல தகவல்களை நாம் அறிந்து கொள்ளலாம். வேல் பிராண்ட் எனும் பெயரிலே நம்முடைய பூஜை வழிபாடுகளுக்குரிய தூய தரமான எரிச்சல் உணர்வு இல்லாத நூறு சதவீதம் இயற்கையான கற்பூரங்களையும் எந்த விதமான ரசாயனங்களும் அற்ற இயற்கையான சாம்பிராணி கப் சாம்பிராணிகளையும் நமக்காக தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய தொடர் ஒத்துழைப்போடு இது போன்ற ஜோதிட நுட்பங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனத்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். உங்களுடைய ஜாதகங்களை கணித்துக் கொள்வது, தனிப்பட்ட ஜாதகங்களை பார்ப்பது, திருமண பொருத்தம் பார்ப்பது போன்ற ஜாதகம் சம்பந்தமான அனைத்து விடயங்களுக்கும் நீங்கள் என்னை அணுகலாம். தொடர்ந்து ஆதிரன் யூடியூப் சேனலிலே இது போன்ற பல அற்புதமான நாம் அறியாத பல காணொளிகள் வர இருக்கிறது. தொடர்ந்து ஆதிரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வதோடு சமூக வலைதளங்களிலும் ஆதிரன் பக்கங்களை நீங்கள் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மாத்திரம் பலனடையாமல் ஏனையோரும் இது சம்பந்தமான அரிய தகவல்களை அறிந்து கொள்ள காணொளிகளை பலருக்கு பகிருங்கள். ஓம் நம சிவாய.
வேல்.